எல்லாம் வந்திருப்பீங்க அன்னைக்கு. அதில் யார் யார் வந்திருக்கீங்க? ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிளாக்ல நடந்தது. இப்போ அதனுடைய எலெக்ஷன் 20 மெம்பர்ஸ் உறுப்பினர்கள் அதெல்லாம் நம்ம தேர்வு செய்யப்பட்டோம். இப்போ அவங்களுடைய அந்த ஆயுள் காலம்ங்கிற மாதிரி 2 ஆண்டுகளுக்கு தலைவர் அந்த உறுப்பினருடைய பதவிக்காலம் இப்போ அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இன்னைக்கு இந்த ஆண்டுலேருந்து ஒரு 2 ஆண்டுகள், இந்த வருஷமும் அடுத்த வருஷத்துக்கும் நம்ம 20 உறுப்பினர்களை தேர்வு செய்யணும். அப்போ அதுக்கு முன்னாடி இந்த பள்ளி மேலாண்மை குழுவினுடைய பணிகள் என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக ஒரு விழிப்புணர்வு கூட்டம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த ஆயத்த கூட்டம் இன்னைக்கு நடத்துறோம். வருகின்ற இதே மாதத்தில் 24ஆம் தேதி 24/8/2024 அன்று மறுகட்டமைப்பு கூட்டம் நடக்கும். அதுக்கும் நீங்க வருகை தரணும். அங்கே அப்பதான் எலெக்ஷன். யார் யார் நம்ம எப்படி பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வார்டு உறுப்பினர் பிரசிடென்ட் அப்படி இருக்கோ அது மாதிரி இங்க போட்டியா இருக்கணும். போட்டி இருந்தா தான் இந்த பள்ளியினுடைய நலனுக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க. இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு ஒவ்வொரு பெற்றோருடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதுதான் அரசனுடைய முக்கிய நோக்கம், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த அரசு இந்த பள்ளியில மேன்மைப்படுத்துவதற்கான தேவையான நிதிகளை ஒரே பள்ளிக்கூடத்துக்கு வழங்க முடியாது. அப்ப ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மேன்மை அடையணும், உள்கட்டமைப்பு நல்லா இருக்கணும், தனியார் பள்ளிக்கு இணையாக இருக்கணும் அப்படின்னா அதுல அந்த கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பெற்றோர்கள், வயது உடைய நன்கொடை கொடுக்கக்கூடிய நல் உள்ளங்கள், தொழிலதிபர்கள் இவர்களெல்லாம் சந்தித்து நிதி வாங்கி அந்த பள்ளிக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான நோக்கம், வேற ஒன்றும் கிடையாது. தலைமை ஆசிரியரும் ஆசிரியரும் தெரு தெருவா போய் கேட்டு பள்ளியினுடைய கட்டமைப்புக்கு கேட்கணுங்கிற கட்டாயம் காலம் மாறி போச்சு. இப்போ எல்லா பொறுப்பும் பெற்றோருக்கே கொடுத்தாச்சு. இப்போ ஒரு பள்ளியில நம்ம பெரிய பள்ளியை விட்டுருங்க, இந்த பள்ளியை விட்டுருங்க, இப்போ நம்ம கிராமத்துல பாருங்க 1 to 5 elementary school. Elementary ஸ்கூல்ல மிச்சம் ஒரு 30 பேர் படிப்பாங்க, 40 பேர் படிப்பாங்க. அங்க கழிவறையே இருக்காது, தண்ணி வசதியே இருக்காது, கட்டட வசதி இருக்காது. ஆனா அங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருப்பாங்க, அந்த ஊர்லயே வசதி படைத்தவர்கள் இருப்பாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு செய்ய மாட்டாங்க.
அப்ப அந்த பள்ளி மேலாண்மை குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இதே எல்லா பள்ளிக்கூடத்திலும் இங்க என்ன பள்ளி மேலாண்மை குழுவில் எத்தனை உறுப்பினர்களோ அதே தான் எலிமெண்டரி ஸ்கூல்லையும் இருக்கும். 1 to 5, 6 to 8, 6 to 10, 6 to 12. பள்ளியை 4 கேட்டகரியா பிரிக்கிறோம். இந்த 4லயுமே 20 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்த பள்ளியில் பயிலக்கூடிய குழந்தையினுடைய பெற்றோர் வேற யாரும் இருக்க முடியாது. இப்ப நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னா உங்க குழந்தைகள் இங்க படிக்குது. இங்க படிக்காத ஒரு பெற்றோர் இங்க வர முடியாது. இங்க படிக்காத பெற்றோர் வசதி படைத்தவராக இருந்தா நம்ம தான் போய் கண்டுபிடிச்சு இந்த மாதிரி எங்க பள்ளிக்கூடம் இருக்கு, ஒரு கட்டட வசதி குறைவா இருக்கு, அதை ரிப்பேர் பண்ணணும், அது கொஞ்சம் உதவி பண்ணுங்க, அரசாங்கம் கொடுக்குது, அரசாங்கம் கொடுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லை, அப்ப அதுக்கு எவ்வளவு எஸ்டிமேட்டு, இவ்வளவு தேவை, இவ்வளவு வாங்கியிருக்கோம், அரசு இவ்வளவு கொடுக்குது, மீதி இவ்வளவு தேவைப்படுது, நீங்க இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி இந்த பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு இந்த குழு உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்ப இந்த குழுல யார் யாரு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே விருப்பம் இருக்கணும். அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வேலையை விட்டுட்டு இங்க வந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஒரு நாள் வேலை, ஐயோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இவங்க இருக்காங்க, மாதத்தில் கடைசி வெள்ளி மீட்டிங் இருக்கும். மாதத்தில் கடைசி வெள்ளி அல்லது முதல் வாரம்.